மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
அந்த பொண்ணு என் நண்பனோட பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணை இன்னைக்கு என்ன சொல்லி பேசிட்டு இருக்கு இந்த உலகம்? ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்கமாக இருந்தார்கள், வீடியோ எடுத்து மிரட்டினா என்ன கதை?
அதை வீடியோ எடுத்து மிரட்டியிருக்கான்.
இப்போ பிளான் பண்ணி வந்திருக்கான் சார் அவன். அதை கேட்க துப்பு இல்லாத விட்டாச்சு. எந்த கட்சியை சேர்ந்தவன், தப்பு பண்ணவன் எங்க இருந்தா என்ன தூக்கி போட்டு மிதிங்களா? உங்க ரெண்டு பேர், ஒருத்தர் கிடையாது, ரெண்டு பேர், ரெண்டு பேர் சேர்ந்து அப்படின்றத அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா புகாராக பதியப்பட்டிருக்கு. ஆனா இப்ப கேஸ் முடிச்சு வச்சிருக்கிறது ஞானசேகரன்ற ஒற்றை நபர்கள். கொல்கத்தா டாக்டர் கேஸ்ல அந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணோட பேரை போட்டு அந்த பொண்ணோட அந்த வீடியோ அப்படின்னு போட்டு தேடினவங்க எல்லாம் பல பேர் இருந்தாங்க இல்லையா?
எவ்வளவு பெரிய அசிங்கம்.
இந்த எரும மாடுலாம் கிட்டத்தட்ட இப்போ இதெல்லாம் அனிமல்ஸ் பேர்லாம் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு நபர் சார். ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு.
ஆமா,
காந்தி மண்டபம், நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க காந்தி மண்டபம் இருக்கு பாருங்க, அங்க போய் பாருங்க, அங்க நடக்காத அநியாயமும் அட்டூழியமும். சார் உங்களை நம்பி படிக்கிறதுக்காக நாலு வருஷம் உங்களோட கேம்பஸ் ஹாஸ்டல்ல வச்சு பாக்கு தங்க வச்சிருக்கோம். அதை தாண்டி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க anna university தான் பொறுப்பேற்க முடியும். வண்டியில வராம செவிலியருக்கு வச்சு ஓரமா வேற வழியா வந்துடுது, பின் வழியா வந்துடுது, அந்த வழியா அப்படியே ஒரு பக்கமா வந்துடுது.
பின் வழியா அந்த பிரியாணி கடை போட்டு போனா அது வழியா.
வந்து ஒரு திருட போறோம், ஒரு பெரிய பணக்கார வீட்டுல திருட போறோம், ஒரு நாலு நாள் வந்து வந்து எத்தனை மணிக்கு வந்தா எத்தனை மணிக்கு வெளில போவாங்கன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறான். எவ்வளவு எவ்வளவு திருட்டுத்தனத்தை எப்படியெல்லாம் பண்றான்றது பாத்துக்கோங்களேன். இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் அந்த இன்னொரு நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய தண்டனையும், இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த நினைக்கிறவனோட மனசுல அவன் தூக்கில தொங்கினா எப்படி இருப்பான்னு யோசிச்சுப்பான். பண்ணோம் இது பண்ணோம்னா இது இருக்கா,
சார் எவனுமே கேட்கலையே சார், ஒருத்தனையே அக்யூஸ்ட், இன்னொருத்தங்க கேட்கவே இல்லையே.
அதுதான் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அக்யூஸ்ட் எங்க இவங்க கட்சியில கூட இருந்திருக்கலாமே.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Harikrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, ஏன் சொல்லப்போனா இந்தியா முழுக்க பேசும் பொருளா இன்னைக்கு பேசப்படுவது பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் அபியூஸ் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல அது வேற மாதிரி கொண்டு போனது இன்னைக்கு வந்து அரசியல் நோக்கி பயணம் பண்ண தொடங்கியிருக்கு. முதல்ல அந்த ஒரு நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட் நம்ம அடிக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த உலகம் எப்படிப்பட்ட மனிதர்களையுமே பாதிக்கப்பட்டவர்களை அழுகுரல்ல கொண்டு போய் உட்கார வச்சு பார்க்குற உலகமா மாறிட்டு இருக்கு. அந்த நேரத்துக்கு நடுவுல எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை இன்னொருத்தவங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னு தைரியமா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு ஸ்டடியா நிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பின்னாடி நிக்க வேண்டிய சூழ்நிலையில நாம இருக்கோம். அந்த பொண்ணு ரொம்ப அழகா அந்த விஷயத்த பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த தைரியங்களை வர வைக்கிறதா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம பொதுவா பேசின நிறைய விஷயங்கள்லயே இந்த தைரியங்கள் இல்லாம தான் சூசைடுக்கு நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்துல, அதுவும் தன்னோட கல்லூரிகள்ல இவ்வளோ ஒரு இடத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஓப்பனப்பா சொல்லுது.
அதுவும் இது மாதிரி விஷயத்துல ஒரு தைரியமா சொல்றதே பெரிய விஷயம்.
நான் என் நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தேன். என் நண்பரோட இருக்கும்போது ஒருத்தன் வந்து மிரட்டினான். மிரட்டும் போது இந்த மாதிரி வந்து நீயும் வந்து தப்பா இருக்க மாதிரி நான் வீடியோ வச்சிருக்கேன், நீ வந்து ஒன்னா க்ளோஸா இருக்க மாதிரி நான் வீடியோ போட்டோ வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், உங்க அப்பா நம்பர் இதானே, உங்க அப்பாவுக்கு வாட்ஸ்அப் அனுப்புவா, இல்லைன்னா உங்களோட ப்ரொஃபஸருக்கு வாட்ஸ்அப் பண்ணுவா, நீங்க இதெல்லாம் ஒத்துக்கல அப்படின்னா உங்களை பத்தி தப்பு தப்பா நான் வந்து ஒரு மாஃபிங் பண்ணி நான் சோசியல் மீடியாலெல்லாம் பதிவு போட்டுருவேன் அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டுறாப்ல. மிரட்டி அந்த பொண்ணை படிய வைக்க ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பொண்ணு அதை எதுக்குமே ஒத்துக்கல.
ஆனா அந்த பொண்ணு கெஞ்சிருக்குன்னு சொல்றாங்களே,
அதான் கே ஒத்துக்கல, இதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு ஒத்துக்கல. அதற்கப்புறமா நீ வந்து எனக்கு தெரியாது, நீ இந்த மாதிரிலாம் எனக்கு வேணும் நீ அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் உரையாடல் நடந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து அண்ணன் அண்ணா அண்ணா அண்ணான்னு கெஞ்சிருக்கு, என்னை விட்டுருங்க ப்ளீஸ்னா, வெறும் ஃப்ரெண்டு தானா, என் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கேன்னா ஏன்னா இப்படி பண்றீங்கன்னு ரொம்ப இது பண்ணியிருக்கு.
பொள்ளாச்சி பொண்ணுங்க மாதிரி கதறி இருக்குங்க.
அதுக்கப்புறம் அவனோட ஐடி கார்டு, அந்த பையனோட ஐடி கார்டையோ எதையோ சம்திங் பிடுங்கி அவனை போட்டு அடைச்சு அவனை துரத்தி ஓட விட்டுருக்காங்க. ஓட விட்டோடனே ரெண்டு பேர், ஒருத்தர் கிடையாது ரெண்டு பேர். நம்ம வந்து அந்த பொண்ணு புகார் கொடுத்த புகார் கொடுக்கும் போது அந்த பெண் தெரிவித்தது ரெண்டு பேர், ரெண்டு பேர் சேர்ந்து அப்படின்றத அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா புகாராக பதியப்பட்டிருக்கு.
ஆனா ஞானசேகரன் ஒரு ஆள் தான் வெளில வந்திருக்கான்.
ஆனா இப்ப கேஸ் முடிச்சு வச்சிருக்கிறது ஞானசேகரன்ற ஒற்றை நபர்கள்.
அந்த இன்னொரு இரண்டாவது நபர் யாரு? உண்மையில காவல்துறை மறைக்கிறாங்களா எப்படி?
என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியல எனக்கு. இந்த வகையில காவல்துறையை நான் ஒரு பெரிய ரா ஒரு பெரிய ஒரு ஹீரோவா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நம்ம மற்ற செய்திகள்லாம் பாக்குறோம், பத்து நாள் இன்னும் நம்மளால கொல்கத்தா டாக்டர் கேஸோட உண்மையை கண்டுபிடிக்க முடியாம நம்மளோட வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் தோத்து போயிட்டு இருக்குன்றதை நம்ம பாத்துக்கிட்டே இருக்கோம்.
ரெண்டு பேரும் ஜாமீன்லேயே வெளில வந்துட்டாங்க.
வெளியே வந்துட்டாங்க, அக்யூஸ்ட் ரெண்டு பேரே வெளியில வந்துட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல நடந்த, சென்னையில நடந்த இந்த விஷயம் நமக்கு வந்து நடந்த அடுத்த நாள் தான் வெளியில இந்த இன்ஃபர்மேஷன் வருது. அவங்க தகவல் கொடுக்குறாங்க. கொடுத்து அடுத்த ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல அக்யூஸ்டை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும்.
ஆனா நீங்க ரெண்டு பேர் சொல்றீங்க, ஆனா ஒரு பேரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதுதான் வந்து இங்க இங்க என்ன பின்புலம் ஓடுது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நாம பாக்க நாம பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்க ஒரு விஷயமே நம்ம பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பெண்கள் இருக்காங்க இல்லையா, தனக்கு ஏற்பட்ட அநீதிகளை, பெண்கள் இல்ல ஆண்களே தனக்கு ஏற்பட்ட அநீதிகளை இன்னைக்கு வெளியில சொல்றதே இல்லை. ஏன்னா நான் போய் சொன்னா அவங்க நம்மளை எப்படி எடுத்துப்பாங்க, இந்த சொசைட்டி நம்மளை எப்படி பார்க்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான். நமக்கு தெரியாதது இல்லை. கொல்கத்தா டாக்டர் கேஸ்ல அந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணோட பேரை போட்டு அந்த பொண்ணோட அந்த வீடியோ அப்படின்னு போட்டு தேடினவங்களாம் பல பேர் இருந்தாங்க இல்லையா?
எவ்வளவு பெரிய அசிங்கம்.
எவ்வளவு அசிங்க. எந்த நீங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் வயிற்றுல தான் பிறந்தோமான்ற அந்த கேள்வியை நமக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்துது. சார், மனைவியை தவிர மீதி அனைவருமே உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரியாகவும் சகோதரனாகவும் பார்க்கக்கூடியவங்க. இதை தாண்டி வேற எந்த ஒரு இதுவுமே யாருக்கிட்டையுமே இருக்கக்கூடியதே இல்லை. ரெண்டாவது, அதுவும் இந்த வாழ்க்கை கிடையாது. செக்ஷுவல் அப்படின்றது it's not a life, it's a part of life. உன் லைஃபை வாழ்றதுக்கு தேவைப்படுற ஒரு சில இடத்துங்கள்ல உனக்கான சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. அது உன்னோட வாழ்க்கை கட்டத்தை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இடம். அது உனக்கான குடும்ப வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு உசுரை இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த உசுரை ஒருத்தர் கூட தானே கொடுக்க முடியும். இந்த எரும மாடுலாம் கிட்டத்தட்ட இப்போ இதெல்லாம் அனிமல்ஸ் பேர்லாம் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு நபர். சார், ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு.
ஆமா.
முதல் கல்யாணத்தையே ஒழுங்கா வாழ தெரியாம இதுவாகி இருக்கான். ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கான். ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த பர்சன் அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யுது.
ஓ,
ஒய்ஃபு அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யுது.
ஒப்பந்த தொழிலாளர்.
ஆஹ் அந்த ஒய்ஃபை பார்க்க வர வர டைம்ல தான் நோட் பண்றது தலைவர், யார் யாரெல்லாம் எங்கெங்க நிப்பாங்க, எங்க பேசுவாங்க. சார், அதாவது இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இது ரெண்டு ஒரு பெரிய கலாச்சாரம் எல்லாம் பேசணும். இந்த சொசைட்டில பிள்ளைகளோட கல்விக்காக தன்னோட உசுரை கொடுத்து உழைக்கிற பேரண்ட்ஸ் ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னமும் வயல்லையும் வெளியிலயும் கஷ்டப்பட்டு கையெல்லாம் காத்து போய் அந்த அந்த முடியாம இன்னும் செருப்பு போடாம கை கால் நரம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு உடம்பு முடியாம ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அந்த பழைய கூழோ கஞ்சியோ மட்டும் எடுத்துக்கிட்டு என் புள்ள நல்லா சாப்பிடணும், என் பிள்ளைக்கு மூணு வேளை சோறு கிடைக்கிறதுக்காக ஒரு வேளை உணவு, என் புள்ள நல்ல தலைமுடியில நல்லா சீவிக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டு போகணுன்றதுக்காக இங்க முடியே அப்படியே கலக்கி போட்ட மாதிரி இருக்குது, என் புள்ள நல்ல ட்ரெஸ் போடணும்னு கிழிஞ்ச ஓட்ட ட்ரெஸ்ஸே போட்டு வாழ்றவங்களாம் நிறைய பேர் இருந்து சுமக்கக்கூடிய கனவுல பிளஸ் டூ வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு அரசு பள்ளியில படிக்க வச்சு நல்ல மதிப்பெண்களை எடுக்க வச்சு ஏதோ ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் வேற ஏதோ ஒரு நாட்டோட கலாச்சாரத்தை பார்த்து ஒரு மாதிரி சீர்குலைஞ்சு அதை வந்து வேற ஒரு இன்ஸ்டியூட் anna university மாதிரி ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டோட ஒரு ப்ரைடு யூனிவர்சிட்டியில வந்து நிற்கக்கூடிய, நான் அங்க படிக்கக்கூடிய பிள்ளைகள் யாரும் அறநூறுக்கு நானூறு முந்நூறு எடுக்கிறவங்க இல்லை, அறநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்னு, தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரெண்டு அந்த கட் ஆஃப்ல பாயிண்ட்ல வரவங்க எல்லாம் படிக்கிற இடம்.
ஆமா.
ஸோ அந்த கல்ச்சுரல்ஸ்லேயே உனக்கு பெரிய ஒரு எக்ஸ்போஷரை கிரியேட் பண்ணி, ஏன்னா உனக்கு படிக்கிறவன் பெரியவன் பணக்காரன் எல்லாருமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்போஷர் கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ஆளாக வெளியில வருவாங்கன்னு ஐஐடிக்கு ஈக்குவலா பார்க்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒரு சில பசங்க அவர்களோட ஆசைக்காக சில பெண்களை தவறாக வழிநடத்தி அவங்களோட மனசை கலைச்சி அவங்கள அவங்க கூட இது பழகுற மாதிரி பழகி, இந்த மாதிரி தான் இந்த பொண்ணு மாதிரி தான் இந்த பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி பேசி பழகி பிரச்சனை வந்தோன்னு விட்டு ஓடி போய் அந்த பொண்ணை பலிகடா ஆக்கிட்டு இவன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுறாங்க.
ஆமா. கண்டிப்பா.
இப்படி வாழ்ற வாழ்க்கையில இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாம ரொம்ப உஷாரா இருக்கணும். நான் சொல்றது நண்பர்கள் மட்டும் கிடையாது, தந்தைன்னு நினைச்சு கூட இன்னைக்கு யாரை நம்பியும் போக முடியல, அண்ணன் நினைச்சு கூட யாரை நம்பியும் போக முடியல. அதனால யாரோடையுமே எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கான உண்மையான உயிர்கள்ன்றது உங்களோட தாய் தந்தையர்கள் தான். எதுக்கு வந்தோம், படிச்சோமா, நேரத்தை செலவு பண்ணோமா, இருட்டிடுச்சின்னு தெரிஞ்சுதா, இந்த இடம் எதுவுமே சரியில்லாத இடம்னு தெரியுதா, அந்த பக்கம் பயணிக்கவே வேண்டான்னு சொல்றேன். சரி, இன்னைக்கு நம்பி போ.
எதுக்கு ஒருத்தரை நம்பி போகணுங்கிற
நீங்க காந்தி மண்டபம், நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க காந்தி மண்டபம் இருக்கு பாருங்க, அங்க போய் பாருங்க, அங்க நடக்காத அநியாயமும் அட்டூழியமும் இல்லை. அந்த காந்தி மண்டபத்துல யார் யார் சார் இருக்கா? எவ்வளவு மிகப்பெரிய தலைவர்கள் நம் தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து இந்திய நாட்டிற்கும் பெருமை சேர்த்து இந்தியாவிற்காக உழைத்து உழைத்து மரணித்த மனிதர்கள் வாழக்கூடிய அந்த இடம், நம்ம புனிதமா பார்க்கிற இடத்துல எத்தனை காதல் ஜோடிகளாக பார்க்க வேண்டிய இடமா இருக்கு. பீச்சுன்னு போனாலும் அதே இடம் தான், சினிமான்னு போனாலும் அதே இடம் தான். இன்னைக்கு சினிமால சிசிடிவி கேமரா வச்சுட்டான், அதனால தேட்டருக்கு யாரும் பெருசா வர்றதில்லை. இந்த மாதிரி பல இடத்துல சில அத்துமீறல்களும் அநீதிகளும் நடக்கிறதுனால அதை இந்த மாதிரியான குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, இந்த ஞானசேகரன் மாதிரியான மனிதர்கள் அதை எடுத்துக்கிட்டு அதை ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. உண்மையிலேயே தப்பு பண்றவங்க கிட்ட போய் நீங்க சொல்லி பாருங்களேன், தப்பு பண்றவங்க கிட்ட போய் நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே அதே இடத்துலயே தப்பு பண்ணிட்டு இருந்த ரெண்டு கப்புள்ஸ் கிட்ட போயிட்டு நீ இந்த மாதிரி இருந்ததை நான் பார்த்தேன், வீடியோ எடுத்துட்டு நீ இப்படி பண்ணு, இப்படி இரு, அப்படி இருன்னு சொல்லி சொன்னா ஓகே உனக்கு என்ன வேணுமோ பண்ணிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஏன்னா அது தப்பு பண்ணியே பழக்கப்பட்டவங்க.
ஆமா,
இந்த பெண் மாதிரி உண்மையான பெண்கள் இருக்கிறதுனால தான் அது பயந்து வேண்டாம் சொல்லாதீங்கன்னு சொல்லுது. நீ ஒரு பையனோட பேசிட்டு இருக்க அப்படின்னாலே இந்த உலகம் என்ன நினைக்கும், பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு.
தப்பா தான் நினைக்கேன்.
அந்த பொண்ணு என் நண்பனோட பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு இன்னைக்கு என்ன சொல்லி பேசிட்டு இருக்கு இந்த உலகம்? ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்கமாக இருந்தார்கள், வீடியோ எடுத்து மிரட்டினா என்ன கதை?
அதை வீடியோ எடுத்து மிரட்டியிருக்கான்.
எதுக்கு இப்ப? ஏய் நீ தப்பு பண்ணிருக்க, நீ அந்த பொண்ணை சீரழிச்சிருக்க, உனக்கு தண்டனை கிடைக்கணும், அதுல போக்கஸ் போக வேண்டிய நாம இந்த பொண்ணு எப்படி இருந்தது, என்ன சூழ்நிலையில அப்படி இருந்தது, எதனால இவன் இந்த மாதிரி போய் இவனை இது தூண்டிட்டு அவன் பிளான் பண்ணி வந்திருக்கான் சார் அவன், அதை கேட்க துப்பு இல்லை, அதை விட்டாச்சு. எந்த கட்சியை சேர்ந்தவன், எந்த இதுல சேர்ந்தவன், எந்த தப்பு பண்ணவன் எங்க இருந்தா என்ன தூக்கி போட்டு மிதிங்களா? உங்க சொந்த கட்சியாவே இருந்தாலும் சரி, யார கட்சியா இருந்தாலும் சரி, என் கட்சியில இருக்கவன் தப்பு பண்ணிட்டான், அவனை தூக்கி நான் வெளியில தள்ளுறதா என்னோட முதல் வேலை, அவனை அடிப்படை பதவியில இருந்து நீக்கிறேன், இனிமே அவனுக்கும் எங்க இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை, அதே மாதிரி அவன் மேல என்ன நடவடிக்கை சொல்லும் போதுதான் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கண்ணியமாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகும்,
கண்டிப்பா கட்சிக்கான மரியாதை கூடும்ல, சொந்த கட்சிக்கான தூக்கியிருக்கான்டா பாடுறா அப்படின்னு.
கூடும் அப்படின்ற ஒரு இது. ஒரு அந்த அந்த அரசியல் நாகரிகம் நமக்கு இல்ல. நமக்கு வந்து எப்படின்னா, பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணுன்றதை பேசுறதுல இந்த கட்சிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு பத்த கட்சிக்காரங்களாம் சேர்ந்து ஒரு கட்சியை குறை சொல்றது எதுக்கு? எல்லா கட்சியிலயுமே என்னென்ன நடக்குதுன்னு இந்த மனிதர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
கரெக்டா?
கரெக்ட்
இங்க இருக்க யாரும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா வந்து நிக்கிறது இல்லை. புயல்ல அடிபட்டு கடந்தானா யாரும் வந்து நிக்கிறது இல்லை. வீட்டுல நல்ல ஒரு வீடை கட்டிக்கிட்டு, சொந்த வீடை கட்டிக்கிட்டு இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் உட்காந்துருக்கவங்க தான் எல்லாரும். என்ன உண்மையா மனிதர்களுக்காக குரல் கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கவன் எவனுமே மதிக்கப்படுறதே கிடையாது. தொடர்ந்து தொடர்ந்து நம்ம அதை வலியுறுத்தி பேசுறோம். அப்ப இந்த இந்த மாதிரி நீங்க இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு இல்லையா, இந்த பொண்ணை பத்தி பே நீங்க நல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் திங்கட்கிழமை இந்த பெண்ணிற்கு மட்டும் நடக்கவில்லை, இதே ஞானசேகரனால் சனிக்கிழமை இன்னொரு பெண்ணிற்கும் நடக்கப்பட்டிருக்கு.
நடந்திருக்கு.
அப்ப எப்படி
இப்ப தொடர்ச்சியா இதே வேலையை தான் பண்ணியிருக்கான்.
டெய்லி என்டர்டைன்மெண்ட் அவருக்கு, இது ஒரு என்டர்டைன்மெண்ட். அவனோட போன்ல நிறைய பசங்களோட ஐடி கார்டு இருக்கான்.
ஓஹோ,
அவன் ஒரு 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 எப்படி பண்ணுவான்னா, பசங்களோட ஐடி கார்டு அவன் என்ன பண்ணுவானா, அந்த இதுக்கு போவானா, அந்த இந்த மாதிரி யாராவது ஒரு மீட் பண்றான்ல, ஆளுங்களை பாக்குறான்ல, பார்க்கும்போது பொண்ணும் பையனும் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க தான் நம்ம டார்கெட்.
பசங்களா பொண்ணுங்களோட? எதுக்கு பசங்களோட ஐடி கார்டு நம்ம வச்சிருக்கணும்?
அவங்கள நீ உடனே உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்னா பயப்படுவாங்கல்ல, அந்த பயத்தை பயன்படுத்தி அவன் என்ன பண்ணுவானா, முதல்ல அந்த பையனை அங்க வந்து துரத்தி விடுவானா.
கண்டிப்பா.
அந்த பையன் துரத்தி விடுறவன் நீங்க கேட்டீங்கன்னா, துரத்தி விடுறவன் போய் திருப்பி ஆளை கூட்டு வந்துட்டானா அது வரக்கூடாதுன்றதுக்காக அந்த பையனோட ஐடி கார்டை பிடிங்கி போட்டோ எடுத்துப்பானா, எவிடன்ஸ் மாதிரி.
ஓஹோ, சோ அது மாதிரிதான் இப்ப இந்த பொண்ணு விட்டுட்டு போனவன் திரும்ப வரல.
ஆமா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பெண்ணோட பக்கத்துல இருந்த அந்த பையனோட பேரு எக்ஸ் ஒய் இசட்னு வச்சுக்கோங்க. அவனோட ஜாதகமே இவன் கையில போட்டோவோட வச்சிருப்பான். நீ ஏதாவது ஒண்ணு பண்ண, நீ ஏதாவது ஓப்பன் அப் பண்ணனா நீ தான் சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே தெரிய வச்சிருவேன், முகத்தை வெளியில காமிச்சிருவேன் அப்படின்ற பயத்துல அந்த பையன் வரமாட்டான். அவன் அவங்க அப்பா அம்மா அந்த சொசைட்டி அவன் சமூகத்தை நினைச்சு பயந்து ஓடி போயிடுறான்ல. அவரே க உண்மையா வந்து லவ் பண்ணியோ இல்ல கல்யாணம் பண்ணியோ இருக்கிறவனா இருந்தா கூட நிற்பான்.
கண்டிப்பா
அந்த இதுல இருக்கக்கூடியவன் இருக்கிறது மாதிரி அவன் பயப்பட மாட்டான். அடுத்து நண்பர்களாக இருந்தா கூட நிப்பானுங்க. இந்த உலகத்திலேயே எத்தனை பிரச்சனை வந்தாலும் வந்து முதல்ல நிக்கிற மனிதர்கள் நண்பர்களாக மட்டும்தான் இருப்பாங்க.
சொந்த பந்தம் தாண்டி
சொந்த பந்தத்தை தாண்டி நண்பர்களாக இருப்பாங்க. அவன் நண்பனும் கிடையாது, அவன் அவனும் சரி இதுவா இருந்திருக்கான் ஏதோ ஒரு விஷயம். அப்ப இந்த இந்த ஒரு இடத்தை எப்படி பயன்படுத்திக்க முடியும்? இந்த மாதிரி போட்டோ போட்டோவா எடுத்து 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 வச்சு அவனோட போன்ல போட்டோ மாட்டிருக்கு. இப்ப இந்த அந்த ஆண் நண்பர்களோட போட்டோ, அவன் ஐடி கார்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்து என்கொயரி பண்ணாங்கன்னா அந்தந்த பசங்களோட எந்தெந்த பொண்ணுங்க எல்லாம் பேசிட்டு இருந்ததுன்னு எல்லா லிஸ்ட்டும் வெளில வராது.
மொத்த லிஸ்ட்டும் வந்துடும். இல்ல இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அத்தனை ஆண்களோட ஐடி கார்டு போன்ல இருக்குல்ல, அத்தனையும் மறைமுகமா நடந்தது தானே? அதாவது அந்த ஹாஸ்டலுக்கு பின்புறம் நடந்தது தானே?
அதாவது சார், அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா அது அது வந்து அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும்.
எதுக்கு அந்த பக்கம் போகணும்னு நான் கேட்கிறேன். இப்ப
நீங்க ஏன் இல்லை முதல்ல, ஏன் இல்லை முதல்ல ஏன் இல்லை?
சிசிடிவி கேமரா அந்த சைடு இல்ல, இருட்டா இருக்கு. ஆ
அதாவது it's your campus, ஓகேவா? ஒரு இடம் சரியில்லாம இருக்கு அப்படின்னா அந்த இடம் உங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாமலையா இருக்கு? நான் கேட்கிறேன், பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு கத்தாமலையா இருந்திருக்கும்?
அதானே
கத்துறது பக்கத்துல கேட்காமலையா இருந்திருக்கும்? அப்படி கேட்காத அளவுக்கு ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்த இன்னுமா கண்ட்ரோல் பண்ணாம வச்சிருக்கீங்க?
சார், உங்களை நம்பி படிக்கிறதுக்காக நாலு வருஷம் உங்களோட கேம்பஸ் ஹாஸ்டல்ல வச்சு பாக்கு தங்க வச்சிருக்கோம், உங்க ஆளுங்க பார்த்துப்பாங்கன்றதுக்காக. அதை தாண்டி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க anna university தான் பொறுப்பேற்க முடியும்.
இல்ல, இவ்வளவு நாள் ஒருத்தன் வந்து உள்ள வந்து தப்பு பண்ணியிருக்கானா நிர்வாகம் தெரியாம இருக்குமா?
அதெல்லாம் தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். ஆனா இவன் தான்ன்றது தெரியாது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்றது தெரியும்.
இல்ல சார், நிர்வாகம் தெரியாது, அங்க உள்ள காவலாளிக்கு தெரியுமா தெரியாதா?
இன்னைக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
இவன் டெய்லி வந்து போறான், எதுக்கு ஆறு மணிக்கு மேல உள்ள வர்றான்?
இல்ல இல்ல, இவர் வந்து அப்படி கிடையாது. இவர் இவர் வந்து செம்ம டார்கெட்டிங் பீஸ். இவர் இவர் எப்படி தெரியுங்களா, பொண்டாட்டியை பிக்கப் பண்ண வரா மாதிரி வர்றது. தினமும் லேட்டா ஈவினிங் கிளம்பும் போது எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நிப்பாங்க பேசிட்டு இருப்பாங்கன்னு நோட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் எப்ப இவன் அதே டைம் எல்லாம் இந்த டைம்க்கு இவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அந்த டைமை பிளான் பண்ணி பொண்டாட்டியை கூப்பிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வண்டியில வராம செவிலியருக்கு வச்சு ஓரமா வேற வழியா வந்துடுறது, பின் வழியா வந்துடுறது.
பின் வழியா அந்த பிரியாணி கடை போட்டு போனா அது வழியா.
அந்த வழியா அப்படியே ஒரு பக்கமா வந்துடுறது. இப்போ பிரியாணி கடை கூட அங்க பக்கத்துல கிடையாது, வேற இடம் தான். இவரு அந்த செவுரு உடஞ்சிருக்கு செவுரு அந்த பக்கம்லாம் தாண்டி தெரியும்ல ரூட் எங்க வரணும் எப்படின்ட்டு, அது வழியா வந்து பிளான் பண்றது. அப்ப இவனுக்கு ஈஸியா அந்த விஷயத்த பண்றான். எப்படியெல்லாம் கோட்டை வர ஒரு திருடன் வந்து ஒரு திருட போறோம், ஒரு பெரிய பணக்கார வீட்டுல திருட போறோம், ஒரு நாலு நாள் வந்து வந்து எத்தனை மணிக்கு வந்தா எத்தனை மணிக்கு வெளில போவாங்கன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறான். எவ்வளவு எவ்வளவு திருட்டுத்தனத்தை எப்படியெல்லாம் பண்றான்றது பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா வீடியோக்கள் எடுக்கிறான். வீடியோ எடுக்கிறத வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். மிரட்ட ஆரம்பிக்கிறத வச்சு யாரை வேணா இது பண்ண வேணா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறான். இது இந்த ஒரு இடத்துல தான் நடந்ததுன்னு நினைச்சீங்கன்னா அதுவே பெரிய தவறு. இந்த மாதிரி தமிழகம் முழுக்க எத்தனை பேர் எத்தனை இடத்துல சொல்ல முடியாமல் தப்பி தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது.
கண்டிப்பா
அப்ப அவர்களுக்காக அண்ணனாக இருந்து நம்மளாம் குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கும். நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இவனுக்கு கிடைக்க போற தண்டனை. எதுக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல போட்டீங்க? ஆள் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒத்துக்கிட்டான், தெரிஞ்சிருச்சு, ஒருத்தன் இருக்கான்.
இல்லையா, அதுலயும் கன்ஃபார்ம் இன்னொரு ஆள் சிக்காம இருக்காருல்ல.
அதான் போட்ட பொழக்கிற பொழக்கல அவன் யாருன்றதை கண்டுபிடிச்சி ரெண்டு பேரையும் சேர்த்து உட்கார வச்சு போட்டு பொழந்து நிக்க வச்சு சுடுங்க சார்.
ஆனா இன்னைக்கு வந்து எதிர்ப்பு அரசியலை பேசுற எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒருத்தனை டார்கெட் பண்ணல, இந்த பெனை டார்கெட் பண்ணல, ஒட்டு மொத்தம் அரசியலை டார்கெட் பண்றாங்க, அரசை டார்கெட் பண்றாங்க.
அரசியல் டார்கெட் பண்றாங்க. ஏன்னா அது இன்னொரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எலெக்ஷன் இருக்கு சார். எலெக்ஷன்ல டவுன் பண்ணணும், இது பண்ணணும்னா இது இருக்கும்.
இல்ல சார், எவனுமே கேட்கல சார், ஒருத்தனையே அக்யூஸ்ட் இன்னொருத்தங்க கேட்கவே இல்லையே.
அதுதான் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அக்யூஸ்ட் எங்க இவங்க கட்சியில கூட இருந்திருக்கலாமே, சொல்ல முடியாது இல்ல, ஏன்னா நமக்கு தெரியாது இல்ல யாருன்னு என்னன்றதெல்லாம் தெரியாது.
கரெக்டு தான், கரெக்டு தான்,
ஆனா அந்த இன்னொரு அக்யூஸ்ட் இவனை விட பெரிய இன்ஃபுளுயன்சரா தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
இவனே வந்து போலீஸ் வாக்குமூலத்துல சொன்னானா சார், நான் வந்து மாணவர் அணியில தான் இருக்கேன்னு சொன்னானா. இன்னைக்கு எல்லா கட்சியும் அடிச்சுட்டு இது என் கட்சியில இல்லை, என் கட்சியில. இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த மெரினா இதுல நம்ம சேப்பாக்கம் ஸ்டேடியில ஸ்டேடியம்ல கிரிக்கெட் மேட்ச் நடந்துச்சு. அப்ப கிரிக்கெட் மேட்சுக்கு ஐபிஎல்ல ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு சீமான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டீமை வச்சு பெருசா இது பண்ணாங்க.
ஐபிஎல்
அன்னைக்கு அந்த இடத்துல நான் இருந்தேன். அன்னைக்கு நடந்த ஒரு பெரிய அநீதி என்னால மறுக்கவே முடியாது. அது மொத்தமா மாத்திட்டாங்க அந்த நியூஸை.
எனக்கு சீமான் அவர்கள் மேல வந்து என்னடா இப்படி இருக்க, நான் அவர் மேல இப்படி பெருசா நினைச்சிருந்துமே அவர் இப்படி இருக்காரு கிரவுண்ட்ல அப்படின்றத நினைச்சதை நான் அப்பதான் பாக்குறேன். அன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, போறவரெல்லாம் திட்டுறாங்க. ஏன்னா வந்து நீ ஏன் மேட்ச் பார்க்க போற, நீ ஏன் வந்து இது பண்ண போற, அவங்கள நீ புறக்கணிக்காம இருக்க. அது அவங்கவுங்களோட பர்சனல் ஒப்பீனியன்ஸை நீ சொல்ல முடியும். அதை கேட்கறதும் கேட்காதும் அவங்கவுங்களோட. ஒருத்தன் உள்ள போய் மேட்ச் பார்க்கும்போது அதே இடத்துல அவன் வரைஞ்சு காமிச்சு அந்த அநீதியை வந்து தட்டி கேட்டவனும் இருக்கான்.
கண்டிப்பா உள்ளே எதிர்ப்பு தெரிவிச்சவனும் இருக்கான்.
கரெக்டுங்களா? தங்கை அனிதாவுக்கு நடந்த மரணத்தை பத்தி உள்ள எதிர்ப்பு தெரிச்சவனும் இருக்கான். அப்ப அதெல்லாம் அந்த மாதிரி எப்படி யோசிக்கணுன்றதை விடாம நீ வந்து வேற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அந்த இடத்துல பண்ணி அந்த Chennai Super Kings T-shirt போட்டு வந்த ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்தாங்க.
எவ்வளவு பெரிய தப்பு.
கல்ட்டை ட்ரை பண்ணாங்க. அந்த கல்ட்டை ட்ரை பண்ணதுக்காக ஒரு போலீஸ்காரன் வந்து அவனை போட்டு அடிச்சான். அந்த போலீஸ்காரனை உங்க கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்க.
நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
ஆமா, அடிச்சதுலதான் அந்த ஒருத்தவன் சிக்கனான் தெரியுமா? அவன் பேரு கூட நான் மறந்துட்டேன். இதெல்லாம் நடந்து நம்ம ஒரு ஆறு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
அவன் ஒருத்தவன் சிக்கினாங்க. உடனே இவர் என்ன அறிக்கை விட்டாரு, இவர் என் கட்சியை சேர்ந்தவரே இல்லை, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க,
கட்சிக்காக வந்தவன் கட்சியே காப்பாத்தல.
கட்சிக்காக வந்து இவரு சொன்னாருன்னு கேட்டு அந்த இடத்துல சண்டையை போட்டு அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போய் கழட்ட ட்ரை, ஒரு பெண்ணோட உடை சார். இதுவும் இந்த anna university நடந்ததுக்கு என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? லட்சம் பேர் இருக்கக்கூடிய ரோட்ல இருந்து ட்ரெஸ்ஸை கழட்டுற அளவுக்கு தைரியம் வருதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். யாராக இருந்தாலும் காவல்துறைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். நீ கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கலாம், உனக்கு எல்லா அதிகாரங்களும் இருக்கு. ஆனா காவல்துறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நீங்க நூத்தி ஐம்பது பேர், நான் இன்னைக்கு ஒரு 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 நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சபரிமலை யாத்திரை போயிருந்தப்போ குற்றாலம் பக்கத்துல போறேன். குற்றாலத்துல வந்து சோப்பு போட்டு குளிக்க கூடாது அப்படிலாம் ஒரு இயற்கையை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கு. அது அவ்வளவு பேர் இருக்காங்க, சாமி மாலை போட்டவங்க தான் இருக்காங்க. ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க, ஐநூறு ஆயிரம் பேர் இருக்காங்க. அதுல ரெண்டு மூணு பேர் சோப்பு போட்டு குளிக்கிறாங்க. இவங்க கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. பேசுறது ஒரு சாதா கான்ஸ்டபிள். அந்த கான்ஸ்டபிள் பேசுற பேச்சுக்கு அங்க இருக்க இருபது பேர் அப்படி கை கட்டி பேசுறாங்க, மன்னிச்சிருங்க சார். இதுதான் காவல்துறைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த மரியாதை அந்த காவல்துறைக்கு கிடைக்கிற வரைக்கும் தான் அங்க இருக்கக்கூடிய ஆயிரம் பேரும் கண்ட்ரோல்ல இருப்பான்.
கண்டிப்பா.
ஆயிரம் பேர்ல ரெண்டு பேர் நினைச்சா கூட தான் இவனை என்ன வேணாலும் பண்ண முடியும் காவல்துறையில இருக்கவங்கள. ஆனா அந்த காவல்துறைக்கு இருக்கக்கூடிய யூனிஃபார்முக்கான மரியாதை தான் அந்த ஆயிரம் பேரும் கட்டுப்பாட்டுல இருக்குது. அதுக்கப்புறம் யாருமே சோப் போட்டு குளிக்கல இல்ல. இந்த மரியாதையை நம்ம காவல்துறைக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ரஜினி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு, என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் காவல்துறை மேல யாருக்குமே வந்து கை வைக்கிறதுக்கான இது கிடையாது அப்படின்றது ஏதோ ஒரு இடத்துல சொன்னாரு. காவல்துறையை நம்ம திருப்பி அடிச்சாலும் திருப்பி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஏன் சொன்னாங்கன்னா அந்த விஷயத்துக்கு தான். அதை எப்படி ப்ரூவ் பண்ணணுமோ அதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். இவர்கள் மேல தவறு இருக்குன்னு காவல்துறையை ப்ரூவ் பண்றதுக்கு நமக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. ஆனால் கை வைக்கிறதுக்கு யாருக்குமே சட்டத்தை நம்ம கையில எடுத்துட்டோம்னா அப்புறம் நாளைக்கு உனக்கு இருக்க பிரச்சனைக்கே போலீஸ்காரங்க வந்து நின்னா கூட அந்த போலீஸ்காரங்களை ஒருத்தன் மதிக்கலைன்னா உனக்கு அங்க நியாயம் கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்ப இதே பிரச்சனைய அங்க நடந்தது, இப்ப இந்த நடந்திருக்கு.
கண்டிப்பா.
கட்சிக்காரங்க எல்லாருமே தன்னைய கட்சிக்காரங்க இல்லைன்னு ஏன் என் கட்சிக்காரன் தான் அவன் பண்ணது தப்புன்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது.
இல்ல இது மாதிரி தப்பு பண்ற கட்சியில தான் இருக்கணும்னு நான் கேட்கிறேன்.
கட்சியில தான் தப்பு பண்றவன் தான் இப்பெல்லாம் கட்சியில இருக்கான். நல்லவங்களும் சோசியல் ஒர்க்கர்ல இருக்கவங்களும் எத்தனை பேர் கட்சியில இருக்காங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். அப்படி சோசியல் ஒர்க்கர்ல கட்சியில இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு அங்கீகாரம் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
கிடையாது.
கட்சியில மட்டும் இல்லை, நம்ம கட்சியில போறதெல்லாம் விருப்பமே இல்லை நம்மளுக்கு.
உங்களை போன்றவர்களுக்கு எங்கே அங்கீகாரம் இருக்கு?
அது வந்து வேற சார். நம்ம வந்து அரசியலும்
இல்லை சார், இல்லை இது மாதிரி தப்பு பண்றவங்க கட்சியில இருந்தா பண்ணணும்னு கேட்கிறேன். இல்ல கட்சியோட சப்போர்ட் இருந்து பண்றாங்களா?
கிடையாது, தேவையே சார்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையில கிட்டத்தட்ட மொத்த கட்சிக்காரன் இருந்தானே,
ரோட்ல ரோட்ல நடந்து போறீங்க, ஓகேவா? ஒரு அம்மா நடந்து முன்ன உங்களுக்கு முன்னாடி நடந்து போறாங்க, அப்படியே தள்ளாடி கீழே விழ போறாங்க, கை தாங்கி உங்களை உட்கார வச்சு ஒரு பாட்டில் வாய் தண்ணி வாங்கி கொடுக்குது. நீ என்ன கட்சியில இருக்கணுமா என்ன?
அதானே மனுஷனா இருந்தா போதும்.
தேவையே இல்லை. நீ இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா இருக்கணுமா என்ன? விழும்போது ஒரு ஷார்ட், அப்படியே விழுறது இப்படியே ஒரு ஷார்ட்டு, அப்படியே தண்ணி கொடுக்கறத ஒரு ஷார்ட்டு, இந்த அம்மாவிற்கு நான் தண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சந்தோஷமா நீ போய் நீ ஒரு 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 லட்ச ரூபாய் வச்சு சம்பாதி, இதெல்லாம் இன்னைக்கு பொழப்பா போச்சு சார். மக் நாம இன்னொருத்தருக்கு செய்ய வேண்டிய கடமையை கூட இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷனாகவும் பிசினஸாகவும் மாத்திருச்சு இந்த உலகம். அதனால மட்டும்தான் இந்த மாதிரி பெண்களுக்கு அநீதிகள் கிடைக்காம போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்பவும் நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தூக்கு தண்டனையே கொடுங்க, அதுவும் வெட்ட வெளிச்சத்துல எல்லாரும் முன்னாடியும் கொடுங்க. இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் அந்த இன்னொரு நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய தண்டனையும், இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த நினைக்கிறவனோட மனசுல அவன் தூக்குல தொங்கினா எப்படி இருப்பான்னு யோசிச்சுப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு விஷயத்தை நோக்கி நகரும்.
இது ஒரு பக்கம் இருக்க, மாணவர்கள் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சம் ஒரே ஒரு விஷயம் தான் சார். இன்னைக்கு இந்த காலம் எப்படியோ கண்ட எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ஏஐ டெக்னாலஜிஸ்ல இருந்து எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிப்புகளோட இந்த உலகம் முன்னேறி போயிட்டே இருக்கு. வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. கோடி கணக்குல சம்பளம் தரதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க சார். இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய டாப் எம்என்சி நிறுவனங்கள்ல பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய பெரு மனிதர்கள் எல்லாரும் நம் தமிழ்நாட்டிலிருந்து கல்வியை கற்றுக்கொண்டு வெளில போனவங்க. அவ்வளோ ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸா நம்ம நம்ம எஜுகேஷன் சிஸ்டம்குள்ள எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கோ இல்லையோ, ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்க வந்தா உலகத்திலேயே சிறந்தவன் நான் எப்பவுமே சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாதுடா, என்னைய மாதிரி இருக்கக்கூடிய நாலு பேருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணுன்ற நல்ல எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முன்னேறி மேல போனா மட்டும் தான் நடக்கும். சரி, கூகுள் சுந்தர் பிச்சை சாரோட சம்பளம் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஒரு வருடங்களுக்கு, ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு.
ஒரு தமிழை சம்பாதிக்கிறான்
தம் ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபானா மாசம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இல்லையா? அது நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னா ஒரு நாளோட வருமானம் வந்து எப்பேற்பட்ட இடத்துல அஞ்சு கோடி ரூபாய் சார் ஒரு நாள் வருமானம், ஒரு நாள் வருமானம் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
அஞ்சு கோடி.
தன்னுடைய திறமையை பயன்படுத்தி பாக்குறோம்.
நான் அப்படியும் பாக்குறேன். ஆனா இதே மாதிரி சம்பவத்தையும் நம்மளுக்கு ரொம்ப
ஏன் அவங்களுக்குலாம் தெரியாது இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரி பண்றவங்களாம் கீழ்த்தனமா இப்படியே தான் இருந்துட்டு இருப்பான். அதெல்லாம் விட்டுட்டு நான் எதை படிக்க போறேன், அந்த படிப்புனால எனக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை என்ன, அதுல நான் என்ன புது கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும், அந்த கண்டுபிடிப்புகள் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய போகுது, இந்த சமூகத்துல நான் எப்பேற்பட்ட மனிதராக வளர போறேன்னு சொல்லிட்டு சார் anna university சிஜி கேம்பஸ்ல நான் சீஃப் கெஸ்டா போயிருக்கேன். சும்மா அப்படி இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஒரு கன் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பாத்துருக்கவே முடியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் இப்படி இருக்காங்கன்றதுக்காக ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லா தூக்கி வச்சுட்டு நம்ம தப்பா சொல்ற முடியாது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தமிழ்நாட்டுல நீங்க வேற எந்த காலேஜும் பாத்துட முடியாது. anna university கேம்பஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி வேற யாருக்குமே இருக்காது. படிப்புனா இப்படி கின்னு மாதிரி இருப்பாங்க, ஒரு டெக்னிக்கல் சிம்போசியம்னா இப்படி எக்ஸ்பர்டைஸ்டா இருப்பாங்க, ஒரு கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும்னா டெக்னாலஜி அப்படி அடிச்சு தள்ளுவாங்க. யாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அறுபது வயசு சயின்டிஸ்டால பண்ண முடியாததை கூட இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய பசங்க அங்க இருக்கவன் சாதிச்சுக்கிட்டு இருக்கான். நான் பார்த்திருக்கேன் அந்த பசங்களை. நான் போய் அந்த ப்ரோக்ராம்ல நிற்கும் போது ஆயிரத்தி நூறு பேர் சும்மா டிசிப்ளினரா நின்று நான் பேசுற ஸ்பீச்சை கேட்டாங்க. முடிச்சிட்டு வெளில போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு மரக்கன்றுகளை நட்டுட்டு வெளில போனாங்க. ஒவ்வொருத்தரோட பணிகளும் அடுத்து வெளியில போனதுக்கு அப்புறமா சமூகத்திற்காக ஒரு பிக்சரை உருவாக்கி அதன் மூலியமாக வாய்ப்புகளை உருவாக்கி தான் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் யாருக்கு யூஸ் ஆகணும்னு பார்த்தாங்க. ஒரு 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 கட்டையில ஒரு ரொம்ப ஒரு இருநூறு ரூபாய் பயன்படுத்தி ஒரு சென்சார் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா கண்ணு தெரியாதவன் நடந்து போனா எதுலயாவது இடிச்சு விழுந்துருவாங்கன்றதுக்காக இந்த கட்டையை இப்படி முன்னாடி தேய்ச்சிட்டே போனா இடிக்கிற மாதிரி ஏதாவது இருந்தா கிங் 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 சவுண்ட் கேட்கும் சார், அதுக்காக கண்டுபிடிச்சேன்னு ஒரு விஷயத்த உருவாக்குறாங்க.
வாணி கொடுக்கும்.
இந்த பண்டுவைகள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் சார் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்கள் இருக்க இடத்துல ஏதோ ஒரு பத்து சதவீதம் ஒரு சில பிள்ளைகள் இப்படி இருப்பாங்க. அந்த பிள்ளைகளும் சரி செய்யறது தான் ஆசிரியர்களோட கடமை. அதை சரியா செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த பிள்ளைகளை உருவாக்கி இந்த நூறு நான் இந்த தொண்ணூறு பேரை மட்டும் உருவாக்குறது இல்லை வாழ்க்கை, இருக்கிற நூறு பேருக்கும் ஈக்குவாலிட்டியை கொடுத்து கொண்டு வர்றது வாழ்க்கை. இந்த பாதிக்கப்பட்ட இதே மாணவி அடுத்த பத்து வருஷம் கழிச்சு இந்த தமிழ்நாட்டில் இல்ல இந்த இந்திய நாட்டிலே தலை சிறந்த ஒரு பொசிஷன்ல அந்த பெண் உட்காந்து அன்னைக்கு பாதிக்கப்பட்டவன் நான் தான், ஆனா இன்னைக்கு நான் ஜெயிச்சு நிக்கிறேன்னு அந்த பொண்ணை தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறதுலதான் நம்மளோட இது இருக்கே தவிர அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசி பேசி அந்த பொண்ணை உட்கார வைக்கிறது இல்லை. அதை நிறுத்திட்டாலே போதும், அந்த பொண்ணுக்கான நியாயம் கிடைச்சிடும்.
கண்டிப்பா இது மாதிரி சம்பவம் இன்னொரு முறை நடக்காம இருக்கு நம்ம பார்த்துக்குவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, thank you.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.